வணக்கம். TAMILA DIVYA TNPSC 2020 GROUP 4 தேர்விற்கான சிலபஸ் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் புதிய சிலபஸ் படி டெஸ்ட் வைக்கிறோம். அதன்படி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி வந்து previous year question பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எப்படி கேட்குறாங்களோ ஒரு முன்னோட்டமாக previous year question 2022 to 23 வரை உள்ளதை பார்த்துட்டு டெஸ்ட்டை எழுதலாம். பிரித்து எழுதுக, நீள் உழைப்பை நீள் ப்ளஸ் உழைப்புன்னு பிரித்து எழுதலாம். பிரித்து எழுதுக பிரித்தால் பொருள் தரணும், அந்த மாதிரி தான் பிரித்து எழுதணும். இது சிம்பிள் கான்செப்டாக பார்த்தோம்னா பிரித்தா நமக்கு பொருள் வரணும். இதில் எதுவுமே நீள் ப்ளஸ் அழைப்பெல்லாம் கிடையாது, பொருள் வராது. நீள் ப்ளஸ் உழைப்பு சிம்பிள் கான்செப்ட். நிறைய புணர்ச்சி விதிகள் இருக்குது. புணர்ச்சி விதிப்படி தான் பிரித்து எழுதுகள்லாம் பார்க்கணும், சேர்த்து எழுதுகளும் பார்க்கணும். அதன் அடிப்படையில் தான் இனி வரக்கூடிய GROUP 4 தேர்வு எழுதணும். இப்போ ஒரு டெஸ்டிற்காக ஜஸ்ட் வந்து previous year question மட்டும் பார்க்குறோம். அதற்காக சின்ன சிம்பிள் கான்செப்ட்னு பார்த்தோன்னா பிரித்து எழுதும்போது அது பொருள் சரியாக இருக்கணும். அது மாதிரி தான் பிரித்து எழுதணும். நாடு ப்ளஸ் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்லுன்னு பார்த்தோம்னா நாடென்ற, புளியங்கன்ற, புளி ப்ளஸ் அம் ப்ளஸ் கன்றுன்னு பிரித்து எழுதுறாங்க. இதெல்லாம் புணர்ச்சி விதியின்படி தான் பார்க்கணும். அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கான ஆன்சருக்கு எக்ஸ்பிளனேஷனில் பிரித்து எழுதுக எவ்வாறு எழுதலாம்னு பார்க்கலாம். இது சும்மா ஒரு பார்வை மட்டும் தான். பிரித்து எழுதுகளை புளியங்கன்று வந்து புளியம் ப்ளஸ் அம் ப்ளஸ் கன்று, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நமக்கு GROUP 4 கேட்கக்கூடிய அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. பசியின்றி பிரித்து எழுதுக, பசி ப்ளஸ் இன்றி, மற்ற எதுவுமே பொருள் தரக்கூடியதல்ல. பசி ப்ளஸ் இன்றி பசியின்றி. சேர்த்து எழுதுக, நிலவு ப்ளஸ் என்று நிலவென்று. சேர்த்தெழுதல், புளி ப்ளஸ் சோறு புளிஞ்சோறு, புளியஞ்சோறு கிடையாது, புளிஞ்சோறு. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து ப்ளஸ் இறந்த, காடு ப்ளஸ் ஆற காட்டாறு. நெடுமை ப்ளஸ் தேரை எவ்வாறு எழுதியிருக்காங்கன்னா நெடுந்தேர்னு எழுதியிருக்காங்க. தேம்பாவணியை தேம்பா ப்ளஸ் அணி, தேம்பாவணியை எவ்வாறு பிரித்ததுனா தேம்பா ப்ளஸ் அணின்னு எழுதலாம். எம் என் தமிழ்னா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நான் பிரித்து எழுதலாம். இதில் சரியான இணைன்னா ஆளிலைய ஆள் ப்ளஸ் இலைன்னு பிரித்து எழுதலாம். மற்ற அனைத்துமே பிரித்து எழுதல தவறு. பால் ப்ளஸ் ஊரும் பாலூரும், மாசர மாசு ப்ளஸ் அற, வட்டு ப்ளஸ் ஆடினான் சேர்த்து எழுத கிடைப்பது வட்டாடினான். தம்
பிரித்து எழுதுக, தம் ப்ளஸ் உயிரை தம் உயிர்னு சேர்த்து எழுதலாம்.
பருத்தி பிளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். மின்னொன மின் பிளஸ்
தான் என்று பிரித்தெழுதுக தான் பிளஸ் என்று. நன்றி அறிதல நன்றி பிளஸ் அறிதல். பெயரறியாவ பெயர் பிளஸ் அறியா. நீள் உழைப்ப நீள் பிளஸ் உழைப்பு. பிரித்தெழுதுக பாடான் திணைய பாடு பிளஸ் ஆண் திணை. இது மாதிரி 3 முறை பிரிக்கக்கூடியதாக இந்த மாதிரி வினாக்கள் தான் நமக்கு அதிகமாக கேட்பாங்க. வான் பிளஸ் ஒளி வானொலி. கல் பிளஸ் தீது கற்றீது. களம் பிளஸ் ஏரி களமேரி. பால் உரிமை வந்து previous year question already பார்த்துட்டோம், வானொலியும் பார்த்துட்டோம். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பாட்டி இருக்கும். பொங்கல் பிளஸ் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்லுன்னு பார்த்தோம்னா பொங்கல் அன்று. படிப்பறிவை படிப்பு பிளஸ் அறிவுன்னு சேர்த்து எழுதலாம். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ். 8 பிளஸ் திசையை 8 திசைன்னு சேர்த்து எழுதலாம். பொய் அகற்றும் பிரித்து எழுதுனா பொய் பிளஸ் அகற்றும். நீங்கள் previous year question ஐ வந்து கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். தற்போது இது ஒரு முன்னோட்டமாக எப்படி கேட்டிருக்காங்க ஒரு பார்வை. பிரித்து எழுதுகள் செந்தமிழ் வந்து செம்மை பிளஸ் தமிழ். எழுத்து பிளஸ் ஆணியை சேர்த்து எழுத கிடைப்பது எழுத்தாணி. இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 2 பிளஸ் அல்ல. பெருங்கடலை பெருமை பிளஸ் கடல்னு பிரித்து எழுதலாம். வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை. நிலவு பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது நிலவென்று. காணடிலாம் எவ்வாறு பிரித்து எழுதலாம்னு பாருங்க. கான் பிளஸ் அடைன்னு, கான் பிளஸ் நடை, கால் பிளஸ் நடை, கால் பிளஸ் நடைன்னு. இது மாதிரி ஒவ்வொரு மாதிரியும் பிரித்தாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பொருள் தரும். கதிர் பிளஸ் ஈன கதிரீன. அருந்துணைய அருமை பிளஸ் துணை. பெருங்கடலை பெருமை பிளஸ் கடல்னு பிரித்து எழுதலாம். வண்டாய் எழுந்து எவ்வாறு பிரித்து எழுதலாம்? வண்டாய் பிளஸ் எழுந்து. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு பிளஸ் எடுக்கப்பட்டு பிளஸ் உள்ளன. பெருங்கடலை பெருமை பிளஸ் கடல்னு பிரித்து எழுதலாம். உயர் வடிவத்தை வந்து உயர்வு பிளஸ் அடைவு. செம்பயிரை செம்மை பிளஸ் பயிர்.
முத்து ப்ளஸ் சுடர முத்து சுடர். முதுமை ப்ளஸ் மொழிய முதுமொழி. சீரிழமை வந்து சீர் ப்ளஸ் இளமை. வெங்கரிய வெம்மை ப்ளஸ் கரி. விழித்து ப்ளஸ் எழுங்கிறது விழித்தெழும். தூக்கி ப்ளஸ் கொண்டுனா தூக்கி கொண்டு. இடமெல்லாம் எவ்வாறு பிரித்து எழுதணும்னா இடம் ப்ளஸ் எல்லாம். கண் ப்ளஸ் அழகு கண் அழகு. இது மட்டும் சரியாக பிரித்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி கோல் ப்ளஸ் ஆட்டம் பிரித்து எழுதுக மட்டும் பாருங்கள். கோல் ப்ளஸ் ஆட்டம், பாலை ப்ளஸ் பாலை திணையை பாலை ப்ளஸ் திணை, மண் சரிந்ததை மண் சரிந்ததுன்னு பிரித்து எழுதியிருக்காங்க. ஆற்றுணாவை ஆறு ப்ளஸ் உணா. நீலம் ப்ளஸ் வானம் நீல வான். ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடை எல்லாம். ஏற்பாட எல் ப்ளஸ் பாடு. நமன் இல்லையே நமன் ப்ளஸ் இல்லை. பல உயர பல ப்ளஸ் உயிர்னு பிரித்து எழுதலாம். இல்லாது ப்ளஸ் இயங்குங்கிறத இல்லாது இயங்கும். வன்கிரைய வன்மை ப்ளஸ் கீரை. அவ்வுருவம் ஆ ப்ளஸ் உருவம். கண்ணுறங்க கண் ப்ளஸ் உறங்குன்னு பிரித்து எழுதலாம். கண்டறிய கண்டு ப்ளஸ் அரி. இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி. என்றென்றுங்கிறது என்று ப்ளஸ் என்று. தாம் ப்ளஸ் இனிங்கிறது தாமினின்னு சேர்த்து எழுதலாம். இங்கே பாருங்க, பிரித்து எழுதுகளே புணர்ச்சி விதியின்படி எவ்வாறு புணர்துன்னு கேட்டிருக்காங்க. காட்சி ப்ளஸ் அழகு இகர ஈர்ப்படி புணர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாம் பிரித்து எழுதுகளை வரக்கூடியது தான். இந்த கான்செப்ட்லாம் அப்புறம் பார்க்கலாம். வேதி உரங்களை வேதி ப்ளஸ் உரங்கள். எவன் ப்ளஸ் ஒருவனை எவன் ஒருவன் பிரித்து எழுதலாம், சேர்த்து எழுதலாம். உயர்வு ப்ளஸ் அடைவோம் உயர்வடைவோம். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC video like பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நன்றி.